Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல்களில் சிவராத்திரியின் போது இரவு நான்கு காலங்களாக பிரிக்கப்பட்டு சிவபெருமானுக்கு செய்யும் விசேஷமான அபிஷேகங்களையும் அதன் நன்மைகளையும் தெரிந்து கொள்ளலாம். சிவராத்திரியின் போது இரவு நான்கு ஜாமங்களாக பிரிக்கப்படுகிறது. அந்த நான்கு ஜாமங்களிலும் சிவலிங்கத்துக்கு விசேஷமாக அபிஷேகங்களும் செய்யப்படுகின்றன. அந்த ஜாம பூஜைகளின் போது எவற்றால் அபிஷேகம் செய்யப்பட வேண்டும் என்று புனித நூல்கள் கூறுகின்றன. முதல் ஜாமத்தில் படைக்கும் கடவுள் பிரம்மா சிவபெருமானுக்கு செய்யும் பூஜை. இந்த கால பூஜையில் பஞ்சகவ்யத்தால், அதாவது பசும்பால், பசுந்தயிர், பசுனை, கோமயம், கோசானம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்து தாமரை பூவால் அர்ச்சனையும் அலங்காரமும் செய்து பாசிப்பருப்பு பொங்கல் நிவேதனமாக படைத்து நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை ரிக்வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகிறது. இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் நம் பிறவி கர்மாக்களில் இருந்து விடுபட்டு நற்பலன்களை நாம் அடையலாம். அடுத்து இரண்டாம் ஜாமம். இந்த இரண்டாம் கால பூஜை காக்கும் தேவன் விஷ்ணு சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தும் சந்தன காப்பு சாற்றியும் வெண்ண ஆடை அணிவித்தும் அலங்காரம் செய்து அர்ச்சனைகள் செய்தும் இனிப்பு பாயசம் நிவேதனமாக படைத்து நல்லெண்ணெய் தீபத்துடன் இரண்டாவது கால பூஜை யஜுர்வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகிறது. இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் தனதானிய சம்பத்துக்கள் சேரும். அடுத்து மூன்றாம் ஜாமம். இந்த பூஜை சக்தியின் வடிவமாக அம்பாள் பூஜிப்பதாகும். இந்த காலத்தில் தேன் அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலையை கொண்டு அலங்காரம் செய்தும் சிவப்பு வஸ்திரம் அணிவித்தும் ஜாதிமல்லி பூவை கொண்டு அர்ச்சனைகள் செய்து எள்ளெண்ணம் நிவேதனமாக படைத்து இலுப்பை எண்ணெய் தீபத்துடன் சாமவேத பாராயணத்துடன் பூஜை செய்யப்படுகிறது. இந்த காலத்திற்குரிய சிறப்பு லிங்கோத்பவ காலம். இந்த காலத்தில் சிவபெருமானின் அடிமுடியை காண வேண்டி பிரம்மா அன்னரூபமாக மேலேயும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலம். இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்கும். சக்தியின் அருள் நமக்கு கிடைக்கும். அடுத்து நான்காம் ஜாமம்.
இந்த நான்காவது கால பூஜை முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பதாக கருதப்படுகிறது. குங்கும பூச்சாற்றி கரும்புச்சாறும் பாலபிஷேகமும் செய்து நந்தியாவட்ட பூவால் அலங்காரமும் அர்ச்சனையும் செய்து அதர்வண வேத பாராயணத்துடன் சுத்த அன்னம் நிவேதனமாக படைத்து தூபதீப ஆராதனைகளுடன் பதினெட்டு வகை சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள் செய்யப்படுகிறது. மிக உயர்வான சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்தால் சிவபெருமானை வழிபட்டு அனைத்து செல்வத்தையும் வாழ்வில் மகிழ்ச்சியோடு நாம் அடையலாம். சிவராத்திரி சமயத்தில் மட்டும் கிடைக்கும் சிவகரந்தை என்னும் இலை கொண்டு அர்ச்சனை செய்வது மிக பெரும் பலன்களை தரக்கூடியது. இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.